அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ வந்து Lenin saree, soft linen saree. இது பார்த்தீங்கனாலே அழகாக இருக்கும். அழகான பல்லு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சிம்பிளான ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைன் தான், டிஜிட்டல் பிரிண்ட்டுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. இது வித் ப்ளவுஸோடு வரும். இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு சாரியும் பாருங்கள். எல்லாமே நம்ம ஓப்பன் வீடியோ தான் கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். கடைசியாக காட்டினது ப்ளவுஸு. ஒவ்வொருக்கும் அந்த கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் சாரீ எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்டர் எப்படி இருக்கோ அது கிட்டத்தட்ட அதே கலரில் கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கிது, ப்ளஸ் ஷிப்பிங்கோடு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ நிறைய நம்ம சேனலில் வந்துட்ருக்கோம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ஒரு பார்க்குற நீங்கள் ஒரு ரீசெல்லராக இருந்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்போட கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டெய்லி அப்டேட்ஸ் என்னென்ன வருது அப்படிங்கிறது உங்களுக்கு அதில் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லா சாரியும் நம்ம வீடியோவாக எடுத்து போடுறதில்ல, சிலது மட்டும் தான் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு எல்லா சாரியை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ உங்கள் அப்ளே அப்டேட் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிட்ருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதில் என்ன மாதிரி கலர் இருக்குது, என்ன மாதிரி டிசைன் இருக்குது, இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரிய வரும். தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதில் பார்க்குற ஒவ்வொரு கலரும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சாரீ வேறு எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவில் தான் பார்க்குறீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த சாரியை ஷேர் பண்ண இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். உங்களுக்கும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த சாரீ பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்டில் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் தான் எங்களுக்கு பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். நல்ல கமெண்ட்ஸ் வரும்போது நம்ம வந்து சூப்பராகவே அடுத்தடுத்த வீடியோ போடுவோம். அதே மாதிரி நீங்கள் ஆர்டர் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பார்சல் வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நம்ம கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலரு டிசைனை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் சாரீ வந்து சேரும். இந்த ப்ளவுஸு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸு கொடுத்துருக்கும்போது அது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு சாரியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.
இந்த மாதிரி நிறைய சாரீ வெரைட்டி நம்ம சேனலில் வந்துட்ருக்கோம். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணும்போது தான் அடுத்தடுத்து நம்ம என்ன மாதிரி வீடியோ போடணும் அப்படிங்கிறத நம்ம யோசிப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.